இது வந்து என் தங்கச்சி. ஹாய் சொல்லு.
ஹாய்.
என் தம்பியை காட்டவா? டேய் வாழ சைஸுங்களா? அவன் வரமாட்டான்.
சரி, நமக்கு குளிச்சுட்டு மேலே குளிச்சுட்டு போகலாமா?
ம்,
மேலே.
நீ பேசுறது கேட்குங்க. போ, போய் குளிப்போ.
நாளைக்கு காலைல சொல்லிட்டு யோகா.
அப்புறம்
ஏனே வந்த ஆளுக்கு எல்லாம் போயிட்டாவா?
26 பேர் டப டபன்னு வந்தாங்க. 26 பேர்.
அவங்க வந்து சும்மா இப்படி நம்ம ஷார்ட்ஸ் பார்க்கோம்ல, அதில் இப்படி வரும்ல, அதை அப்படியே போட்டு.
ஏங்க வா.
சரி, மணி எத்தனை?
வாங்க.
6:15 ஆயிட்டு. ஆமாம், இன்னும் ஒரு 1/4 மணி நேரத்தில் லைவை மூடிட்டு பஸ் அடிக்க வேண்டியது. நீங்கள்லாம் போனால் நான் லைவ் போட மாட்டேன். ஊருக்கு போனால் சும்மா இருக்கு நீங்கள் இருக்கீங்கன்னு. நமக்கு லைவ்ல பேசவும் தெரியாது. கமெண்டெல்லாம் படிச்சிருவேன். அது என்னமோ உங்கள் மச்சான்ட்ட இதை கேட்டேன், சரி லைவ் போட்டுக்க அப்படின்னுச்சு.
அங்க
என்ன பண்ணுவீங்க நீங்க? என்ன பண்ணுவீங்க நீங்க? ம், டேய்,
அம்மா கழுத்து விடுறேன்.
இது என் பையன். தம்பிங்க பாரு. டேய், அவனுக்கு ஒரே விளையாட்டு.
ஒரு சிலவங்க ஒரு மணி நேரம் லைவ் போடுவாங்க.
ஒரு மணி நேரம் நம்ம இப்படியே இருக்கவா உட்காந்துக்கிட்டே? அவ்வளோதான்.
கழட்டி விடுவாங்க, கழட்டி கழட்டி.
எக்கா நீ வேற நைட்டி கொண்டு வந்திருக்கியா? அப்படின்னா எப்படி குளிப்ப?
ஃபர்ஸ்ட் இதே வச்சுட்டு அந்த குளிச்சிருவேன்.
நானும் இந்த பேண்டு
இவன் எப்ப அந்த அநியாயம் பண்ணுதான்?
கூட அம்மா ட்ரெஸ்.
இல்ல போட்டுக்கிட்டு விளையாடுதான்னா விளையாடட்டும். கழட்டி விடு, ஒன்றும் சொல்லாது. ஒரு ஆள் தானப்பா லைவ்ல இருக்கு. லைவுக்கு வாங்க. என்ன?
ம்.
ம்.
போய் அது போடு.
ம்.
பாத்ரூம்ல அடிச்சுக்குவா.
ம்.
பாப்பா எங்க போகணும்?
ஒரு மணி ஒரு ஒரு மணி நேரம் லைவுக்கு வராங்களா? ஒரு மணி நேரம் உட்காந்து பேசுவாங்களா?
ஆமா, மெசேஜ் பண்றவங்க பண்ணதான் செய்வாங்க.
வா உட்காரு.
அக்கா உட்கார போறேன்.
அப்படியா? வயசாகி போச்சு போல. உட்காரு.
உட்காரு.
உட்காரு. அந்த அவன் சொல்லிட்டோம்ல, அதில் வந்து அவன் வந்து கோவப்பட்டா. உட்காருப்ப, கீழே உட்காருப்ப. குளிக்க போறேன்னா குளிப்போம். என்ன பண்ணுதான் அவன்? ம்.
பவுடர் டப்பா மட்டும் கீழே போட்டுறாத.
அக்கா வந்து இங்க போட்டு
உட்காரு.
நான் எனக்கு நான் ஒரு பிளான் பண்ணவா?
இப்படி அடியில இப்படி சுத்தினோம்னா சுத்திடும். டப்புன்னு இப்படி தூக்கி போட்டோம்னா வந்துடும்.
ம்.